ஏய் வாங்கப்பா, எடுத்துக்கோங்க எல்லாரும்.
அதெல்லாம் நீ சொல்லணுன்ற அவசியமே இல்லை, நாங்களே எடுத்துக்குவோம்.
ஏய் நீங்களே எடுத்துக்கோங்கயா.
நிரஞ்சன் ஒரு நிமிஷம் இரு.
அப்பா இப்பதான்ப்பா சோகமா இருக்கு, தொண்டைக்கு இதமா இருக்கு.
மச்சி, தலை சுத்துற மாதிரி வாந்தி வர மாதிரி ஏதாவது இருக்குதா?
எதுவும் இல்ல. ஏன் கேக்குற?
இல்ல பூமாரியே செஞ்சதுன்னு சொன்னா அதனாலதான் கேட்டேன்.
பூமாரி, எதுக்கு உனக்கு இந்த தீராத விளையாட்டு? இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் விளையாடக்கூடாது. நெசமா நீ செஞ்சியா வேற யாராவது செஞ்சாங்களா? எனக்கு இப்பயே தொண்டையெல்லாம் கர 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 கரன்னு இருக்குது. ஐயோ, எனக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கே.
ஏய் ரொம்ப சீன் போடாத சரியா? இதெல்லாம் வீட்டுக்கு ஒரு ஆன்ட்டி வேலைக்கு வருவாங்க, அவங்க தான் செஞ்சது, நடிக்காத.
எனக்கு குடிக்கும் போதே தெரியும் வேற யாரோ செஞ்சிருக்காங்கன்னு. நீ செஞ்ச எவ்வளோ டேஸ்ட் வருமா?
ஏன் அவன் வாந்தி வரல மயக்க வரலன்னு சொல்லிட்டான்ப்பா, நம்ம எடுத்து குடிப்போம் வாங்க. ஏ எனக்கு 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 ஏ என்னோட தெரியாது.
எனக்கு எனக்கு அந்த கிளாஸ். ஐயே எவ்வளவு ஊத்தி எடுங்கடி, கீழே ஊத்திராம.
கோயில பொங்கல் சுண்டலுக்கு சண்டை போடுற மாதிரியே எங்கிட்ட போனாலும் சண்டை போடுறதே இந்த பிள்ளைகளுக்கு வேலை பொழப்பா போச்சு. மச்சி அடுத்து ரெடியா?
எதுக்கு?
ஏய், பிரியாணி சாப்பிட தானே வீட்டுக்கு வர சொன்னேன், அதுக்கோசரம் தான் வயித்த காய போட்டு அலசி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏன் அயன் பண்ணி எடுத்துட்டு வரலையா? அடி எரும மாடே, என்னடி பண்ணி வச்சிருக்க?
என்னடி கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? வயிற்று அயன் பண்ணி.
உங்களையெல்லாம் வீட்டுக்கு மதிச்சு கூப்பிட்டதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நல்லா பண்ணிட்டீங்கடி. ஒருத்தன் கிளாஸ கீழே போட்டான், நீ சூசோட கீழே போட்டு மொத்த ரூமே அசிங்கப்படுத்தி வச்சிருக்கேடி. இதெல்லாம் தொடச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும்.
என்னம்மா எல்லாம் ஜூஸ் குடிச்சிங்களா? இது யாரு இந்த சொட்ட அங்கிள்னு தெரியலையே. ஏ பூமாரி, யாரு இது? தலையில 10 பேர் கபடி விளையாடுற அளவுக்கு இவ்வளோ கிரவுண்ட் இருக்குது.
எரும மாடு அதான்டா எங்க அப்பா.
Yes sir. Uncle, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அங்கிள், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அங்கிள். அங்கிள் தோள்பட்ட போச்சு அங்கிள், கையை எடுத்துக்கங்க அங்கிள். இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா மொத்தமும் போயிடும், சரிங்களா? சாரி அங்கிள், அன்னைக்கு வரும்போது தொப்பையில போட்டு சும்மா வீரப்பா இருந்தீங்களா? இன்னைக்கு இப்படி பார்க்கவும் கொஞ்சம் மதி கலங்கிருச்சு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா கதி கலங்கிடும்.
பரவாயில்ல, பூவிலியோட அப்பா எவ்வளோ அன்பா பேசுறாங்க. இதுவே இந்நேரத்துக்கு எங்க அப்பா கிட்ட இப்படி பேசியிருந்தா அவ்வளவுதான், எல்லாத்தையும் இதுதான் சாக்குன்னு கூண்டோடு வெளியே அடிச்சு துரத்தி இருப்பாரு.
சரி, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு. ஓகே சார், வாங்க சார், சாப்பிட போவோம் சார்.
டேய், உனக்கு சூடு சொரணையே இல்லையாடா?
அதெல்லாம் பார்த்தா வாழ்க்கையில சாப்பிட முடியுமா, இல்ல உயிர் தான் வாழ முடியுமா? <laughs> சரிம்மா, எல்லாரும் வாங்க சாப்பிடுவீங்க.
கீழே போட்டுட்டு போயிட்டாங்க.
ஐயோ, புள்ளிக்கிட்ட போறானே, எதுவும் பண்ணி போடுவானா என்ன?
மா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா.
ஐயோ, என்ன படமா இருந்தாலும் புள்ள பக்கத்துல அவனை பார்க்கும்போதே பயமா இருக்கே.
அதெல்லாம் இப்ப விஜய் பாருங்க சுற்றுவாரு எல்லாத்தையும்.
ஆமா அப்பா, ஐயோ இப்பதான் நிம்மதியா இருக்குது. நான் கூட என்னமோ பண்ணிடுவானோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆமாமா, நானும் அப்படிதான் பயந்தே போயிட்டேன்.
அந்த காலத்துல எல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆனுச்சுன்னா அதை பார்க்கணும்னா 2 வருஷம் 3 வருஷம் ஆகும் டிவில போடுறதுக்கு. தியேட்டர்ல தான் போய் பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா இப்பெல்லாம் பாருங்க, ஒரு மாசத்துலயே டிவில போட்டுடுறாங்க.
அதெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துட்டுல அப்படிதான். ஐயோ அமைதியா இருங்க, போலீஸ் வேற கூட்டிட்டு போயிருமா என்னன்னு வேற தெரியலையே.
எங்க அம்மா மட்டும் ஏதாவது ஒரு படம் பாக்குறாங்களோ இல்ல டிவி எதுவும் பாக்குறாங்கன்னா அதுலயே முழுகிடுவாங்க, ஏதோ நிஜத்துல நடக்கிற மாதிரின்னு நினைச்சுக்கிட்டு.
ஏய் ஏய், நந்தி மாதிரி வந்து நிக்கிறா பாரு, நவரடி.
இப்பதான் வீட்டுக்குள்ள வர, அதுக்குள்ள ஆடுறீங்க.
படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, நவரு.
ம் ம்
போட்டதெல்லாம் போதும், நவரடி. முக்கியமான கட்டம் போய்கிட்டு இருக்கு.
முதல்ல இந்த வீட்டுல இருக்க டிவியை தூக்கி போட்டு கொளுத்தணும், அப்பதான் இதெல்லாம் அடங்கும். இல்லைன்னா டிவி டிவி டிவின்னு ஒரே ஆட்டமா தான் இருக்கும்.
ஏமா போமா வரசா.
வீட்லயே தங்காம எங்க போறா எங்க வாரானே தெரிய மாட்டேங்குது. பிரச்சனையை இது இழுத்துட்டு வராம இருந்தா சந்தோஷம்.
காசு வரட்டும், அப்புறமேட்டுக்கு இருக்குதுங்களுக்கெல்லாம். எப்படியோ அவளுக கிட்ட பேசின பேச்சிலே தெரியுது அவளுகளுக்கும் இந்த தொழில சேரணும்னு. எப்படியாவது அவளுகளை மட்டும் சேர்த்து விட்டு அவளுக்கு எம்புட்டு பணம் கட்டினாலும் எனக்கு கமிஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜானகி உன் காட்டுல பணம் மழை தாண்டி. எனக்கு ராஜாவானா வாழுவேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுவேன். ஏ ரக்கிட்ட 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 ஓ ரக்கிட்ட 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 ஓ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட.
ஏன் இப்படி ரெண்டு பேரும் கீழேயே உட்காரீங்க, மேல உட்கார வேண்டியதானே?
இருக்கட்டும், நீங்க உட்காந்துக்கங்க.
இப்படி எல்லாம் பாக்குறதுனாலதான் எனக்கே என்னமோ மாதிரி இருக்கு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க உட்காருங்க.
Ice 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 ice. அம்மா, ஐஸ் வண்டி போது போல இருக்கு, ஐஸ் வாங்கலாமா?
ஏன்னா ஏன் மழையும் வெயிலுமா கிடக்குது, இதுல ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது?
பையன் ஆசைப்பட்டு கேட்கணும், எல்லாரும் சாப்பிடுவோம். நம்ம வீட்டுல தான் டாக்டர் இருக்குதுல்ல, உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் அம்மா நமக்கு வைத்தியம் பார்க்க போறாங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஐயோ இப்ப எதுக்கு?
அட வாங்க, பையன் ஆசைப்பட்டு கேட்டுப்புட்டா வாங்க. இந்த ஐஸ்காரரே நில்லுங்க, வாங்கப்பா, இந்த நிக்கிறாருல.
அம்மா வாங்கம்மா, ஒரு நாள் சாப்பிட்டாலும் ஒன்னும் உடம்பு சரியில்லாம போகாது.
இல்லப்பா அது
கண்மணி, உனக்கு சாப்பிடணுமா வேணாமா?
சாப்பிடணும் போலதான் இருக்கு. ஆனா அம்மா சாப்பிடாம இருக்காங்களே, அவங்கள விட்டுட்டு எப்படி சாப்பிடுறது?
பாத்தீங்களா, உங்களால கண்மணி வேணான்றா. இப்ப வரீங்களா இல்லையா?
ஐயோ, எதுனாலும் என்னையும் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க போய் சாப்பிடாம.
மா வாங்கம்மா.
சரி வாங்க போய் சாப்பிடுவோம்.
என்ன ஐஸ் எல்லாம் வச்சிருக்க?
இந்த வெண்ணிலா ஐஸ் கோன்ல வச்சு தருவேன், அதான் இருக்கு. ஏன்னா சாக்கோ பார்லாம் இல்லையா? இருந்துச்சுப்பா. அதான் பக்கத்து ஊர்ல எல்லாம் பசங்க எல்லாம் இன்னைக்கு வீட்டுல தானே எல்லாம் வாங்கிட்டாங்க, இது மட்டும் தான் இருக்குது.
எப்ப அந்த சேமி ஐஸ், டியூப் ஐஸ், இந்த மாங்காய் ஐஸ் அதெல்லாம் இல்லையா?
இந்த காலத்துல யாருமா அதெல்லாம் வாங்குறா?
எந்த காலத்துலயா இருந்தாலும் அது ஒரு தனி ருசி தான்.
அதெல்லாம் இல்லம்மா, இப்ப எல்லாமே மாறி போச்சு.
சரி, இருக்கிற ஐஸ்ல ஆளுக்கு ஒவ்வொன்னு கொடு.
ஆ சரிம்மா. மொத்தம் 4 பேர் தானே?
ஆமையா. ஒரு ஐஸ் எத்தனை ரூபா?
20 ரூபாமா.
ஆத்தாடி அத்தா, 20 ரூபாயா? என்னப்பா இப்படி சொல்ற? அந்த காலத்துல எல்லாம் 5 ரூபாய்க்கே ஐஸ் வாங்கி சாப்பிட மாட்டோம். 1 ரூபா 2 ரூபா இருந்துச்சு. என்ன நீ 20 ரூபா சொல்ற? நீ ஐஸுக்கு வேலை சொல்லல, நீ உன் வண்டிக்கும் உனக்கும் சேர்த்தே வேலை சொல்லுவ போல இருக்கே.
ஏமா ஏமா அப்படி? இந்த காலத்துல எல்லாம் விலை ஏறி போச்சுமா. எங்களுக்கே கட்டுப்படி ஆகாமத்தான் நாங்களே 5க்கும் 10க்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படி சொன்னா எப்படிமா?
இத்தனை ரூபாய்க்கெல்லாம் ஐஸ் வேண்டாம், நீ எடுத்துட்டு போ. இதுக்கு கடைக்கு போனாலே நல்ல ஐஸே வாங்கி சாப்பிடலாமே.
அம்மா பாவமா, வாங்கிக்குவோம். 5 ரூபா 10 ரூபாயில மிச்சம் பண்ணி நம்ம என்ன கோட்டையா கட்ட போறோம்?
இல்லப்பா, ஒரு சேமி ஐஸ் இல்ல, டியூப் ஐஸ் எதுவுமே இல்ல. இந்த ஐஸுக்கு போய் 20 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட முடியுமா?
மா பாவமா, அடிக்கிற வெயில்ல இப்படி வண்டியை தள்ளிக்கிட்டு இந்த வயசுல உழைச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாருல, இப்படியாப்பட்டவங்கள நம்ம வாழ வைக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இப்படி திட்டி அனுப்புனோம்னா அவங்களுக்குமே உழைக்கணும்ன்ற எண்ணமே வராம போயிடும். வாங்கம்மா வாங்கிக்கோங்க. உங்களை மாதிரி 4 பேர் எங்களை பத்தி யோசிச்சா போதியா. ஆனா யாரு எங்களை பத்தி எல்லாம் யோசிக்கிறா? பெரிய பெரிய கடைங்கள்ல போய் வாங்கி சாப்பிட்றதான் யோசிக்கிறாங்க.
சுத்தமும் தரமும் எங்க இருக்குதோ அங்க எல்லா மக்களும் தேடி போய் வாங்கி சாப்பிடுவாங்கய்யா. நீங்க கொடுங்க.
ஏதோ என் பையன் சொல்லவும் வாங்குறேன், இல்லைன்னா வாங்க மாட்டேன்.
சரிம்மா, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கம்மா. கண்மணி, உனக்கு 2 வாங்கிக்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஒன்னே போதும்.
வேற ஃபிளேவர்ஸ் எதுவும் இல்லையாம்மா? உங்களுக்கு ஓகே தானே? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அப்புறமேட்டுக்கு நான் கடையில இருந்து வாங்கிட்டு வரேன் எல்லாத்துக்கும் ஃபேமிலி பேக்கு.
இது போதுங்க.
என்னங்கப்பா? இந்த கண்மணி 80 ரூபா தானே? ஆ ஆமாம்ப்பா. சரி, நீங்களும் ஒன்று சாப்பிடுங்க, நான் அதுக்கும் சேர்த்து காசு தந்துடுறேன் 100 ரூபாயா. ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ இப்படி சொன்னதே. எங்க கிட்ட எல்லாம் யாருமே இப்படி சொன்னதே இல்லை. ஒன்று எடுத்து சாப்பிடுங்கண்ணா. இல்லையா, வீட்டுல பேத்தி இருக்கா, அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கும். நானும் வேற ஒருத்தவங்கள்ட்ட தான் இதை வாங்கி எல்லாம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால பேத்திக்கு எதுவும் நான் செஞ்சதில்லை. நீ கொடுத்தேன்னு சொல்லி நான் என் பேத்திக்கு கொடுத்துட்றேன். சரி இந்தாங்க. ரொம்ப நன்றிப்பா, நீ நல்லா இருப்ப, குடும்பமும் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. சரிங்க, நான் பார்த்து போயிட்டு வாங்க. Ice ice.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே, உலரும் காலை பொழுதை முழுமதியும் பிரிந்து போவதில்லையே.
நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போகவில்லையே.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. பாத்தீங்களா இருக்கு, நம்ம பையனும் மருமகளும் நம்ம இருக்கிறத கூட கவனிக்காம முழுகிட்டாங்க.
எனக்குமே வெக்கமாத்தான் இருக்கு. நாலு பேர் பார்த்தாங்கன்னா கண்ணு வச்சு போடுவாங்க. அதுதான் யோசனையா இருக்கு.
ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான். நாலு பேரு பார்த்தாங்கனாலே வீட்டுல பிரச்சனை வந்துடும். இருங்க, நானே அவங்கள உள்ள போய் சொல்றேன். ஐஸ்கிரீம் ஒழுகி கீழே ஊத்திர போகுது. ரெண்டு பேரும் உள்ள போய் சாப்பிடுங்க.
அம்மா, அது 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 ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்பா, உள்ள போங்க.
டீ கேட்டு எண்பது நேரம் ஆகுது. இன்ன வரைக்கும் உனக்கு டீ வச்சு எடுத்துட்டு வரதுக்கு படுத்துக்கிட்டு தூங்கிட்டியா?
ஆமா, டீ வைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தானே ஆகும். பால் கொதிக்கணும், டிக்காசன் ஆகணும், அப்பதானே ஆத்தி எடுத்துட்டு வர முடியும். சூடா கொதிக்க கொதிக்க எடுத்துட்டு வந்தாலும் நான் வாய் வெந்து போகணும்னு சொல்லி கொதிக்க கொதிக்க கொண்டு வந்து ஊத்துறியான்னு கேட்பீங்க. ஆறி கொண்டு வந்தாலும் பச்சை தண்ணியை கொண்டு வந்திருக்க, மறுபடியும் போய் சூடு பண்ணுன்னுவீங்க. ஒவ்வொன்றையும் பார்த்து பதமா தானே எடுத்துட்டு வர முடியும். அதுக்கு மணி ஆகத்தான் செய்யும்.
வர வர வாய் ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு. இது உனக்கு நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
இந்தாங்க குடிங்க.
கீழே வையு.
அவ்வளவுதானே, நான் போட்டு தானே.
இங்க ஒண்ணும் யாரும் ஒண்ணும் இருக்க சொல்லல. எங்க அவன்?
யாரை கேக்குறீங்க?
எல்லாம் உன் சீமந்த புத்திரன் தான். வீட்டுல ஆளையே காணோம். இன்னைக்கு காலேஜ் லீவு தானே.
ஆத்தி என்னைக்குமே கேட்க மாட்டது, இன்னைக்கு என்ன அவனை கேக்குறது? இப்ப என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது?
என்னத்த சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிக்கிறியோ?
எனக்கு எதுக்கு யோசனை? அவன் எங்க அக்கா வீட்டுல இருக்கான்.
எதுக்கு அங்க போனா?
ஆமா, நீங்க வீட்ல இருந்தா மட்டும்தான் டிவியை போட்டு பார்க்கணும். அதுவும் நீங்களா பார்க்கறதா நாங்க பார்க்கணும். போன உடனே நீங்க ஆஃப் பண்ணி விட்டுருவீங்க, ஆள் இருக்காங்கன்னு கூட பார்க்காம. அவன் இது வீட்ல இருந்து டிவியை பார்த்தானா அதுக்கும் வாழு வாழு வாழுன்னு கத்துவீங்க. டிவியை உடச்சு வாயில போட்டாதான் நிம்மதியா இருக்கும்னு. அதனாலதான் அவன் எங்க அக்கா வீட்டுல போய் டிவி பார்க்கறான்.
அது அதுக்கு ஒண்ணு சொல்லிடு. எல்லாம் ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை வம்புன்னு ஏதாவது ஒண்ணு வீட்டுக்கு அவன் கூட்டிக்கிட்டு வந்தான்னு வையி, அன்னைக்கு நீ வீட்டுல இருந்த பாடு இல்ல.
முதல்ல பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு பெத்தவங்களே சாப விட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அதுவே பிள்ளைங்களுக்கு பழிச்சு தொலையும். பெத்த பிள்ளைங்களுக்கு செலவு பண்றதுக்கு தான் கஷ்டம். அதுங்களுக்கு சாப விடாமலாவது இருங்களே.
கம்முனு போ, எனக்கு 1008 பிரச்சனை. இதுல நீ வேற வாயை திறக்காத, தயவு செஞ்சு போ.
எனக்கு மட்டும் நான் ஆசை எங்கேயே உக்காந்துருக்கணும்னு. ஆத்தி எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்போன்னு சொல்லி சமாளிச்சுட்டேன். இந்த பயலை இன்னமும் ஆளை காணாமே.
நடந்து போக வேண்டியதானே, எதுக்கு இவ இந்த ஓட்டம் ஓடுறான்னு தெரியலையே இப்ப.
ஐயோ, இந்த பையன் போய் 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. இந்த ஆள் இன்னும் கொஞ்ச நேரம் அவன் வரலன்னா என் அக்கா வீட்டுக்கே போனாலும் போயிடுவதே. இப்போ என்ன பண்ணுறது? பையனுக்கு போனை போட்டு வர சொல்லுவான். ஐயோ கடவுளே, எடுத்து தொலைங்கடா, என்னடா பண்றீங்க?
டேய் மச்சி, அம்மா தான்டா ஃபோன் பண்றாங்க.
ஆ குடு மச்சி, போனை கொடு.
டே பயல்களா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு போன் எடுக்கிறதுக்கு இம்புட்டு நேரமாடா உங்களுக்கு?
அம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? என்னாச்சுமா? அப்பா எதுவும் வீட்டுக்கு வந்துட்டாரா?
உங்க அப்பா வந்துட்டாராவா? அந்த ஆளு வந்துட்டதுடா, உன்னைய தான் கேட்டது. நான் அக்கா வீட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லி ஏதோ ஒன்று சமாளிச்சிட்டேன். சீக்கிரம் வாடா, எங்கடா இருக்க?
அவ்வளவுதாம்மா, வந்துட்டேம்மா, வீட்டுக்கிட்ட வந்துட்டேன், வந்துருவேன் இப்ப.
சீக்கிரம் வா. அந்த தம்பியை அப்படியே அனுப்பி விட்டு நீ நடந்து வா. நீ இது பைக்ல வந்து இறங்குறத பார்த்தது அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம ரெண்டு பத்தி உண்டலன்னு ஆக்கிருவது.
ஆ சரிம்மா சரிம்மா. நான்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.